இல்லைண்ணே, கொஞ்சம் நல்லா பெரிய மீன் அப்படி தானே அளப்பாங்க. கிடைக்கும்.
யானை
இல்லை இல்லை, பெருசு பெருசு நல்லா பெருசு, நல்லா பொறுக்கலண்ணே. பிடிச்சி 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 நல்லா பொறுக்கல. இல்லை இல்லை இல்லை,
ஆஹா அருமையான ரோஸ்ண்ணே.
ஏ பிடிச்சி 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 பிடிச்சி. புல்லோட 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 பிடிச்சிரு பிடிச்சி பிடிச்சிச்சுல எல்லாம் கோர்த்துருச்சு. வாய்க்கில் வரல ஒன்று, வாய்க்கில் வரல ஒன்று.
கூசா மட்டும் கேட்டுறா.
நல்லா ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தூண்டி போட்டு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு கொஞ்சம் ஒரு மூணு மணிக்கெலாம் கிளம்பி வந்துட்டோம். மணி விடிய காலையில் ஆறே கால் ஆயிடுச்சுங்க. பனியாக இருக்கும், கொஞ்சம் அம்மனாக இருக்கும் மேகம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. நாங்கள் தூண்டியை போடுவோம். இந்தானே இதை போட்டுக்க கடிக்குது.
ஆ பாலாஜிங்க
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டி குச்சி ஒரு குச்சி போட்டு வச்சிருக்கு. அடுத்த குச்சி வீச ஒரு ஆழத்தை நல்லா ஏற்றினேன். நல்லா ஒரு ஆள் மட்டுத்துக்கு மேலே ஏற்று. உனக்கு இறக்கணும் கீழே இறக்கிட்டு கீழே இருக்கு. நல்லா விட்டா இறக்கணும். முள்ளுட்ட இறக்கிடு, முள்ளு பக்கத்தில் இறக்கி. ஆ போடணும். இப்போ அந்த கேப்பில் இந்த கேப்பில் போடணும். இங்கேண்ணே இந்த இந்த கேப்பில் பண்ணேன்.
அங்கே எட்டாவது அது
எட்டம் இன்னும் கொஞ்சம் ஒரு அடி உள்ளே வைக்க. நல்லா கடிக்க வந்தேன். போட்டுனேன் ஒன்று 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 போட்டுனேன் போட்டுனேன் ஒன்று.
அதை எடு.
இது மறுபடியும் அடிக்குது. போட்டு விடு. தொங்குள்ள தானே வாயில் வைக்கல.
உன்ட்டு எடுறா.
ஏய் பிடிச்சி பிடிச்சி பண்ணு.
மெதுவா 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 மெதுவா.
என்ன பண்ண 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 மீன் ஒன்று இழுக்க முடியல. நீ குச்சி எழுத்துட்டு பார்த்துக்கிருக்க. யார் சொல்ற குச்சி எழுத்துட்டு போச்சு மீன்.
இந்த இதுல மீன் கிடக்குடா, இதுல மீன் கிடக்குடா.
ம் கழட்டு கழட்டு டக்குன்னு கழட்டு கழட்டு. சரி யார் சொல்ல முதல் மீனுங்க. ஆ நல்லா பிடிச்சிக்கணும். வரல வாயோட வாயை இதுக்குள்ள பிடிச்சிட்டியால? நான் போய் எடுத்தேன். குச்சி எழுத்துட்டு போச்சுங்க மீன்.
ஏன்டா முள்ள எடுக்கணும்.
கழட்ட முடியாது. அதில் மீன் கிடக்கணும். இல்லைண்ணே இது இழுத்துட்டு போகணும் குச்சியை டக்குன்னு போடல. நீ திற நல்லா திற. இது நீ திறனே.
எப்படி
இது ஒன்றும் இழுக்காத இழுக்காதே இழுக்காத நீ திறனே. எதுவுமே உள்ள வர்றது.
எப்படி
ம் டக்குன்னு போடு. சொல்லி விட்டுறாத. இல்லை உள்ளது இல்லை சிதற பிடிச்சிட்டியாலே. என்ன நீ ஒன்று நீ நான் பிடிச்சிருந்தேன். குச்சி இழுத்துட்டு போனா பார்த்தியாது.
நல்லா விட்டு போடு. நான் தூண்டி போட்டு வச்சு போட்டு வச்சு.
இந்த கையில் வச்சு ஆ வீடியோ எடுக்காதடா.
வேறு ஸ்பாட் பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபஸ்ட்டு வீணாக பார்த்தீங்களா? ஆங்கிலே போடு ஃபஸ்ட்டு, போட்டு இடத்துல போடு. ம் இந்த கழட்டு.
இந்த மட்டும் கழுத்து ஈஸியாக இருக்குடா.
அழைப்பு போட்டு அழைப்பு. அண்ணே குச்சி உள்ள வருதுங்க. இந்த குச்சி உள்ள வருதுங்க. குச்சி போட்டு ஒழுங்கு வாயினே ஒழுங்கு போட்டுனே ஒன்று. அப்போ கெண்டை பெருங்கண்டை உள்ள எழுதிட்டு போனேன். ரொம்ப பொண்ணு ஆளை தேத்தி நினைடா.
என்னடா பண்ணுடா அன்னைக்கு வந்து தெரியுமா?
என்ன என்ன போட்டுனே
பாண்டுடா.
என்ன அவசரப்படாது போடுனே.
அள்ளிக்குள்ள ஒன்று அள்ளிக்குள்ள ஒன்றே மாட்டி விட்டுருச்சோ. என்னடா இந்த அளவு பழக்குது.
என்ன என்ன நல்லா போடணும். என்ன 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 இல்லைண்ணே கொஞ்சம் நல்லா பெரிய மீன் அப்படி தானே அளப்பாங்க. நல்ல கண்டு அண்ணே வாயில் வரல ஒண்ணே சொல்லிட்டு வாயில் விடு. ஆ அதுக்குள்ள விட்டு சேல வெளியே வெளியே விடு. ஆ அப்படி பண்ணு.
நீ இதை தூண்டி எடுக்கலாம் நினைக்கிறேன்.
ஒரு வண்டியை போடுறியா?
ஆஹா, அது முள்ளு இல்லை.
மாட்டிக்கிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன். ஆ நல்லா முள்ளு மாட்டிக்கிட்டேன். வாக்கில் வரல ஒன்று வேண்டாம்.
ஏன்டா நீ ஏற படுத்துற?
ஓகே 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 விட்றா. எப்படி போடக்கூடாது, கழுத்தில் மட்டும் போடணும். கையில் போட்டுருக்கா நல்லா இழுத்துடுது. நம்ம இது வரைக்கும் அது இரு, இதை கழட்டு, இந்த விடு, இப்படி போடு.
ஆனால் எனக்கு கூசா பட தெரியல.
ம் புதுசாக போட கற்றுக்கிறதுக்கு அவங்க இப்போ ஓப்பன் பண்ண. ம் அதை இழுத்துட்டு ஆனால் இதை போட்டு அப்புறம் இது இதை போட்டு ஃபஸ்ட்டு. அந்த அப்போயே அந்த பெரிய மீன் கிடச்சிருக்கு. நீ அவசரப்பட்டு இழுத்துட்ட. ஆ புழு தூக்கி அங்கே போடணே.
இந்த புழு இல்லைன்னு நினைக்கிறேன்டா.
ம் ம் புழு தின்றுருக்கும். இன்னும் மாடி கிடக்கும் சின்ன கொஞ்சம் இருக்கு.
ம்
கை நடுங்குதேப்பா.
குளிருதுடா.
குளிருதா? நான் தலை தலைப்பா கட்டியும் குளிருதா உனக்கு?
ஏ குளு வேண்டா,
எனக்கு நல்லா இருக்குப்பா. சரி சில்லன்னு சொட்டர் போட்டிருக்கேன்ல. போடு போடு போடே. இதை எடுத்துறனே. ஏய் உள்ள போகணும். இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே. நல்லா போட்டுரு. விடு விடு, நல்லா போடு. பொறுமையாக மட்டும் இருந்தேன்.
ரொம்ப குளிருடா.
என்ன நல்லா போடணே போடணே போடணே. ம் போடணே. ரெண்டு புழு நின்றுச்சு சார். அது வரைக்கும் என்ன ஒன்று அண்ணே ரைட்டாக தானே மாட்டிக்கு, ரைட்டாக மாட்டி இப்படி இப்படி மீன் இப்படி அப்படி பிடிக்காதானே கீழே விழுந்துருங்க. மாட்டிச்சா பார்த்தியா? எவ்வளோ நேரம் தான் ரெண்டு புழு நின்றுச்சு.
நானாடா அது காரணம்?
நீங்களும் காரணம்.
ஏட்டா நீனு தான்டா பார்த்துக்கிட்டு இருக்க.
ஒரு கூசா பிடிக்கிறது இல்லை, ஒன்றும் பிடிக்கிறது இல்லை. எதுக்கு என்னதான் ஒன்றும் இல்லை உன்னைய வச்சுக்கிட்டு.
இப்போ தான் ட்ரைனிங் கொடுக்குற.
ம் ரெடியாருண்ணே. அண்ணே தூண்டி இழுங்கண்ணே. இல்லை போன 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 இல்லைண்ணே நீ அண்ணே இழு இழு. ஒன்னே போடுறியா பேசாம? ஆ
இந்த பார்ப்போம், அடுத்தடுத்து ஒன்று போட்டுருவோம்.
ஒரே தண்டியா போடு. அந்த புள்ள போட ஒரு புள்ள மட்டும் மாற்றுங்க.
நீ வீடியோ எடுக்காத.
ஏ ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மகா என்ன புள்ள மாற்றினே ஏது இந்த புள்ள போட என்ன சொல்கிறாங்கண்ணே.
இல்லை இல்லை, ஒன்று இருக்கு, ஒன்று தொங்குதுண்ணே.
மகாராஜா அண்ணன் பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு மீன் இழுத்துக்கு இருக்காப்புல. பொண்ணு பொண்ணு தொங்குல பொண்ணு சொன்னேன். சின்ன கண்டை அடிக்கிறாரு தொங்குல புள்ளனா. புழு பொண்ணு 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 நல்ல கண்டானே. ஆ போடு போட்டு நீ போடு நீ போடணே அதை போடு.
கழட்டி
நம்ம ஆணை பார்த்தீங்கன்னா மிஷின் மாதிரி இங்கிட்ட ஒரு தூண்டி இங்கிட்ட ஒரு தூண்டி போடு. எல்லாரும் நினச்சிருப்பா.
கையில் பிடிச்சிக்க.
விடு விடு, அது கடிக்குது.
ஏன் சதிக்குன்னு வருதுல்லடா.
ஏய் உள்ள வந்துடும். ஏய் என்ன என்ன அவசரப்படாத, உங்களுக்கு தானே விட்ருக்க. அது உள்ளே போனவே இழுத்துருவ. என்ன போட்டுருங்க. இல்லை இல்லை அட என்ன எவ்வளோ வேகமாக இழுத்துச்சு. இது கடிக்குதுனே.
இல்லை, ஏதோ முள்ளு மாட்டிக்கிச்சா?
இது நான் எடுத்து இவ்வளோ வேகமாக இழுத்த.
இல்லை, வேற ஏதோ பிடிச்சி.
இழுத்துக்க சும்மா போட. சின்ன மீனால அப்படி போடுறியோ? தொங்கு போடுனால இழுத்துருக்கனே. சரி போடு பையல.
ஐயோ ஐயோ, இந்த தூண் கொஞ்சம் வெளியே இருக்குது. காட்டாய் வந்துட்டாயடா.
என்ன பெரிய மீன் தானே? பெருசானே? ஏய் நல்ல மீன் தானே? ம் கழட்டினே. கழட்டி நீ தூண்டியை போட்டு வை. கடிக்கும் போது போட்டாத்தேன். அவர் ரெண்டு தூண்டி போடுறேன்னு சொல்லிட்டேன்.
அதாடு
கடிக்க ரெண்டு ம் போட்டார். ஐடி கார்டு அதை காலி கார்டை போட்டாச்சு. ப்ரொமோஷன் கொடுத்தாச்சு உனக்கு. போட்டு உள்ளே போட்டு உள்ள தண்ணியில் தள்ளி விட்டா.
சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க.
கையில் எடுக்கிறது தானே வராதானே வீடியோ.
திருப்புறனாலயா? என்னைய ஃபோட்டோ எடுக்காதடா. ஏய்
தலப்பா கட்டுக்கு தானே காலை வெடி வெடி தலப்பா தலப்பா கட்டு இருக்கு. தலப்பா கட்டு என்ன கிடைக்குது?
நானும்
இல்லை இல்லை பெருசு பெருசு நல்லா பெருசு நல்லா பொறுக்கலண்ணே. பிடிச்சி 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 நல்லா பொறுக்கல. ஆ மொத்தம் பிடி மொத்தம் பிடி. பொறுக்கலண்ணே புண்ணு நல்லா அமைக்க புண்ணு. இது சிதில் இல்லை இல்லை அங்கே போ.
இல்லடா, வாயில பொறுத்துருந்தா சதம் இருக்குல்ல.
இல்லை சார் அப்படி இல்லை. ஓடிச்சு புண்ணு போடு. அப்படியா? நல்லா புண்ணு. நீ என்ன மசாலா பிடிச்சி கொடுக்க? ஆ கொடுத்துருச்சு. ஓகே. விளாட்டுத்தனம் பண்ணாதானே மாப்பிள்ளை போய் சொல்லிக் கொடு. வாய் எப்படிண்ணே விரல வாய்க்கல ஒன்று பிடிச்சேன்ல
என்னைய பயமுறுத்துறீங்கடா.
திறந்துக்கோ. இரு இரு நல்லா தர. உங்கள் பின்னாடி இந்த பின்னாடி இந்த பின்னாடி இந்த.
பின்னாடி.
இல்லை இல்லை பெருசு நல்லா கனமாக இருக்கேன்னு. என்ன அகல கண்டையா இருக்கு? குட்டை வேணு
மீன்
மகா பிரபு.
பாய் எதடு
எதை எடுக்க?
இந்த யூரின் என் மேலே அடிச்சு விட்டுருமே.
இது இது இது
கூசா திரும்பி இருக்குடா. இல்லைடா, அப்போ தான் தற்கால ஓடின மாதிரி. ஏன்டா தற்கு தற்குறியா இருக்கீங்க?
வைக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. என்ன நல்லா போடணும் அதான். இல்லை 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 ஆஹா அண்ணா ரோஸ்ண்ணே. ஏ பிடிச்சி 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 புல்லோட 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 பிடிச்சிரு பிடிச்சி பிடிச்சிருச்சுல எல்லாம் கோர்த்துருச்சு. வாய்க்கில் வரல ஒன்று, வாய்க்கில் வரல ஒன்று, அண்ணே வாய்க்கில் வரல ஒன்று, அண்ணே வாய்க்கில் வரல விடு. நான் கழட்டவா? ஏ கழட்டி விடு. பிடிச்சிட்டியா? ஆ
என் கையில் கோர்த்துறாரா?
உள்ளே வச்சு கழட்டுங்க. இல்லை இல்லை உள்ளே வச்சு கழட்டு.
நானே நானே இல்லை நானே கழட்டுறேன் விடு.
வாய்க்கில் வரல ஒன்று. நான் பிடிச்சிக்கவா?
நில்றா, வர ஒரு ஒரு நிமிஷம் இருடா.
அப்படி பிடிக்காத தவிரமே
கூசா மட்டும் ஏறுறா.
இரு. நல்லா பிடி. ம்
எவனும் வீட்டுக்கு தேடி விட்டாடா? ஆளை காலை போடிக்காதுல மணி தானே.
ஓடி ஓடி போயிட்டு நினைக்கிறேன். அங்கேயே போடணே ஃபஸ்ட்டு போட்ட இடத்துல. இங்கே இடத்த மாற்றாத. இது நல்லா போட்டோம், நல்லா போட்டேனே அவனே. என்ன அவசரப்படாத அவசரப்படாத. ஓ ஓ பார்த்தனே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நல்லா கண்டாங்க.
ஏய் இதட்றா இதட்றா.
இது இவருக்கு ஒரு ஆள் புதுசாக பிடிக்க வேற ஒரு ஆள் வேணும் போல இருக்குது. யுவராஜா தான் கூட்டுறணும் மாப்பிள்ளைய.
நான்
வருங்க அமுக்கிவிடு.
நான் அப்புறம் கூசா அப்படி.
அப்படி தான் பிடிச்சி போ. புதுசாக அப்படி பிடிப்போம். நாங்களாம் ஒரே ஆளு தான். ஒன்று ஒன்று எடுக்காத, எடுத்து எடுத்து போடாத, அப்படியே வச்சுக்க.
ஐயோ,
இதெல்லாம் சரி பண்ணுதே பாட்டாம தானே இருக்காங்க.
அப்படி
ம் நல்லா போகணும்ல. பொண்ணு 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 குச்சி பழைய பழைய இருக்காரு நம்மளை. கொஞ்சம் முள் இருக்குமாண்ணே, அதே எனக்கு கிடக்கு. நல்ல மாட்டான ஊக்கு. டேலண்ட் பாய் மகா ப்ரோ, டேக் பாய் யுவராஜா மாப்பிள்ள.
இல்லைடா, இதுக்கு குத்து.
அப்படியே அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியது வரிசையா. என்ன ப்ரோ நீ என்ன ப்ரோ அதுக்கு மேலே இருக்க, யுவராஜாவோட இருக்க.
யுவராஜா கூட தனியாக வேற எங்கடா சிக்க முடியா? நீ ஓந்த முடியல, நீயே சிக்க. எங்கடா ரெண்டு பேர்த்தையும் காணா, ஒருத்தனை காணா.
என்ன என்ன போனே ரொம்ப நேரம் அமைதியாக. ஏ சொல்லி பிஞ்சிருமே பிஞ்சிருமே பொண்ணே பைய போதுனே. ரோஸ் கலர் கண்ட மகா ப்ரோ பிஞ்சு வச்சு வருவாய் முனியில் அடிச்சிருக்கு.
வாய் பாரு. இங்கே வா, இங்கே வா, நீ எடு.
நான் குச்சி வச்சிருக்கேன். போடு உள்ள போடு.
ஃப்ரெண்ட்ஸ் முள்ளு குத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நேரம் அப்படி
லைட்டாக மட்டும் போடு, ரொம்ப வேணாம் போதும். அது மேலே எட்டி போடாங்க தள்ளி. தூண்டிலாம் தெளிவாக தான் போடுறாரு, செடியிலே மாட்டிக்குது.
சுரேஷ் நினைப்பேன், ஆஹா போயிருக்கலாமேடா போயிருக்கலாமேடா அப்படின்னு நினைப்பேன்.
ஆஹா விளாண்டதை உள்ள விடு.
ப்ரோ நாங்களாம் உங்களை லைக் பண்ண மாட்டோம் ப்ரோ.
நல்லா போகணும். என்ன என்ன போட்டணும்? ஏ பெருசு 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 உள்ளுக்குள்ள நிற்கிறேனே. ஆ நல்லா பிடிங்க, அமுக்கி பண்ணாது. அப்படியே அப்படியே அமுக்குனே, அப்படியே பண்ணு. ஆ கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறார் நம்ம கிளாஸ் வந்து. கீழே குச்சி கீழே.
இவர் வந்து எடுக்கப்பட்டார், தயவு செஞ்சு மூஞ்சியை காட்டாத.
சரி உனக்கு என்னண்ணே வாங்க வீடியோவில் ஃபேமஸ் ஆகி காலையில் ஆட்டோகிராஃபு.
இருந்ததாக்கில் அடிச்சோ? ஆ
ஏன் போடலையே, எடுக்கலையா?
எடுத்துட்டேன் எடுத்து
ஐயோ ஐயோ.
ரன்னிங்கில் அடிச்சல, ரன்னிங்கில் அடிச்ச.
ஆ ஆ ரன்னிங்கில் பிச்சிருக்க சார்.
அப்புறம் தான் தூண்டி போடுறதுக்கு மாதிரி இருக்கும், தேவையாது. இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இங்கே தான் ப்ரோ நிற்கிது போல ப்ரோ. அப்படி சொல்லிட்டு தான் தெரியுதான் கல்ல விட்ட ப்ரோ. இடத்த மாற்றி மாற்றி போடணும் ப்ரோ ஒவ்வொரு தடவையும்.
இவளுக்குலாம் திமிரு வந்து கடிக்க மாட்டாங்க. அமைதியாக தேடி போ.
போட்டோன்னு அடிக்குதுப்பா. எனக்கு பிடிச்சது ப்ரோ.
எடுறா. நீ இதுக்குள்ள போயிரு. நீ நாயே, கீழே வை நாயே.
பொண்ணு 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 பழவானே, அருமையான பழம். எங்கிட்ட காட்டு. பதிலே கிடப்பாங்க உளையா. எடு ப்ரோ, புடி ப்ரோ. என்ன bro, bro bro bro. Base கூட பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா ஊக்காயிருக்கு கண்டையில்.
ஏய் கட்டுறேன்.
என்ன கை பாக்கிட்டியா? ஒழுங்கு முடியாத பாட்டை மாற்று. என்ன? ம் தெரியுது இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது முக்கால் ஆயிடுச்சு. நானும் அண்ணனும் தான் ரெண்டு பேரும் வந்தோம். அதான் பிடிச்ச மீன் அலசி பார்ப்பேன், சகதிக்குள்ள இல்லாமல் நல்லா மீன் நமக்கு பிடிச்சிடும். ஓகே, கரெக்டாக ஒரு எட்டு ஒம்பது கிலோ இருக்கும் குறையாமல். புதுசாக பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. எங்கிட்ட புது புதுசாக வந்து மீன் பார்த்தீங்கன்னா நல்ல மீனாக தான் பிடிச்சிருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி ரொம்ப இடம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது மீன். ஆனால் தரமாக கிடைக்குது, தரமான மீன் மீன் கடிக்கிற மீன்லாம். வாங்க வீட்டுக்கு போவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருங்க. அடுத்த வழக்கில் கண்டிப்பாக.
சொன்னாங்க இதே லாஸ்ட்டு. யாரும் வந்தாலும் பார்க்கணும்.